33 years of Ajithism, அதாவது நடிகர் ajith திரைத்துறைக்கு வந்து 33 வருடங்கள் நிறைவாகிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் ஃப்ரெண்ட்ஷிப் டேவான இன்னைக்கு அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து ரொம்பவே ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதை ஒட்டி நடிகர் ajithkumarும் தன்னுடைய மேலாளர், அதாவது மேனேஜர் சுரேஷ் சந்திராவுடைய அதிகாரப்பூர்வமான சமூக வலைதள பக்கங்களில் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அதில் 33 வருஷங்கள் நிறைவு செய்தது, தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த ஏற்ற இறக்கங்கள், அனைத்து நிலையிலும் தன் கூட இருந்த ரசிகர்கள், அவங்களுடைய அன்பு, இயக்குநர்கள், குடும்பத்தினர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நன்றி தெரிவித்து நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்தையும் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. சரி, 33 வருஷம் அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாதுங்க. திரைத்துறையில் ஒரு சாமானியனாக இருந்து எப்படி கோலிவுட்டுடைய தலை ஆனார் நம்ம ajithkumar அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக பார்க்கலாம். அதே மாதிரி லாஸ்ட்டில் ஒரு விஷயத்தை வந்து மிஸ் பண்ணாமல் கேளுங்க. மெட்ராஸ் ஆசான் மெமோரியல் ஸ்கூலில் படித்தார் ajithkumar. அதுக்கப்புறமா ஆந்திரா மெட்ரிக்கில் தனியாக 10வது படித்தார். அதுக்கப்புறம் அப்பாவோட ஃப்ரெண்டு கம்பெனியில் சூப்பர்வைசர் வேலை, அதுக்கப்புறமா பெட்ஷீட் பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஷ்டப்பட்டு தான் தன்னுடைய வாழ்க்கையிலையும் சரி சினிமாவிலையும் சரி இந்த உயரத்துக்கு வந்திருக்காரு நம்ம ajithkumar. இந்த சாதாரண மனுஷனோட வாழ்க்கை அவர் சினிமாக்குள்ளே வந்தப்போ அவ்வளோ ஈஸியாக இல்லைங்க. என் வீடு என் கணவர் அப்படிங்கிற அந்த படம் தான் சினிமாவுக்கு ஒரு நுழைவு சீட்டாக அஜித்துக்கு இருந்துச்சு. இந்த படத்தில் ஒரு பாட்டில் சில வினாடி வந்து போனார் ajith. அப்போது ஹவாய் செப்பல் மாதிரியான சில விளம்பர படங்களையும் நடிச்சிட்டு இருந்தார். அந்த படத்தில் ஒரு ஸ்கூல் பையனாக நடிச்சிருக்காரு. கூட இருக்கிற பொண்ணு கூட சைக்கிளில் பேசிகிட்டே வருவார். அப்போது அந்த படத்தோட ஹீரோ சுரேஷ், இந்த வயசுலேயே உனக்கு லவ்வா அப்படின்னு அதட்டி அனுப்புகிற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த பையன் நம்ம ajithkumar தான். இந்த சின்ன சீன் தான் அஜித்துக்கு சினிமா வாய்ப்புக்கான முதல் படி. அதுக்கப்புறம் பிரேம புஸ்தகம் அப்படிங்கிற படத்தில் அவர் ஹீரோவாக அறிமுகமானார். இந்த படம் தெலுங்கு படம், அஜித்தோட முதல் ஹீரோவான படம். இந்த படத்துடைய ஷூட்டிங் 1992 ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆரம்பிச்சது. அந்த தேதியை கணக்கில் வச்சு தான் ajith தன்னுடைய 33வது வருஷ சினிமா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி thanks சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட டைரக்டர் கொல்லப்புடி சீனிவாசராவ் ஷூட்டிங் அப்போவே கப்பல்ல இருந்து விழுந்து இறந்துட்டாரு. அப்புறம் அவருடைய அப்பா மாருதி ராவ் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணி முடிச்சாரு. தன்னோட மகனோட நினைவா சிறந்த புது டைரக்டருக்காக கொல்லப்புடி ஸ்ரீனிவாஸ் நினைவு விருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருதை மாருதி ராவ் கொடுத்திருக்காரு. அமராவதியிலிருந்து பிரீமியர் வேட்டி முத தலை வர. அதே சமயம் அமராவதி படத்துல ajith ஹீரோவா வரதுக்கு முன்னாடியே வேற ஒருத்தர் தான் ஹீரோவா ஃபிக்ஸ் ஆயிருக்காரு. அப்போ ஹேமான்னு ஒருத்தர் சங்கர் கணேஷ் டீம்ல பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. கூடவே ஒரு விளம்பர கம்பெனிலையும் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த கம்பெனி எடுத்த பிரீமியர் வேஷ்டி விளம்பரத்துல ajith நடிச்சிருந்தார். அப்போ ஒரு நாள் thala ajith ஹேமாவை பார்க்கும்போது தான் இன்றைய மேனேஜர் சுரேஷ் சந்திராவை சந்திச்சார். அப்போது சுரேஷ் சந்திரா கிட்ட தனக்கு வாய்ப்பு கேட்டு சில போட்டோக்களை கொடுத்திருக்காரு ajith. அந்த போட்டோக்களை டைரக்டர் செல்வா கிட்ட சுரேஷ் காட்ட இந்த பையனை நாங்களும் ஒரு விளம்பரத்தில் பார்த்து தான் தேடிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அமராவதி படத்துக்குள்ளே நுழைஞ்சு இப்போது நிரந்தரமாக நிலைச்சிருக்காரு. இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்த ajith தன்னோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த கோலிவுட் மீடியா நண்பர்கள் இருந்து இப்போது ரொம்ப தூரம் போயிட்டாரு. இப்போது தனக்கு பிடிச்சமான ரேசிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கவனம் செலுத்தி வராரு. ரேசிங்கும் சினிமாவும் எனக்கு ரெண்டு கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வெளியாகியிருக்க தன்னுடைய அறிக்கையிலையும் சொல்லியிருக்காரு. தான் வாழ்க்கையில் பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்த போது ரசிகர்களுடைய அன்பு தான் தன்னை மீண்டும் எழுந்து வர வச்சது அப்படின்னும், அந்த அன்பை எக்காரணத்து கொண்டும் சுய லாபத்துக்காகவோ அல்லது தவறாகவோ பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னும் தன்னுடைய அறிக்கையில் ajith அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த பயணம் வந்து எனக்கு எந்த விதத்துலையும் ஈஸியானதே கிடையாது. இந்த துறைக்கு எந்த பின்புலமோ அல்லது யாருடைய சிபாரிசோ இல்லாமல் தான் வந்தேன். முழுக்க முழுக்க என்னுடைய சுய முயற்சியால் மட்டும்தான் சினிமா துறைக்குள்ள வந்தேன். காயங்கள், மீண்டு வருதல், தோல்வி, அமைதி அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை என்னை பல வழிகளில் சோதிச்சுது. இருந்தாலுமே நான் முயற்சி செஞ்சு மீண்டு வந்து தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா விடாமுயற்சி அப்படிங்கிறத நான் வெறுமனே கற்றுக்கல, அதை சோதிச்சு அதுபடி தான் வாழ்ந்து வந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் என்னுடைய பயணம் மோட்டார் ரேசிங் உலகளையும் வேறு விதமான சவால்களையும் எதிர்கொண்டுட்டு வரேன். அந்த ட்ராக் நீங்கள் யார் அப்படிங்கிறத பொருட்படுத்தாது, உங்களுக்கு அங்கே தேவை ரெஸ்பெக்ட், ஃபோக்கஸ் அண்ட் கிரிட் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மோட்டார் ரேசிங் பற்றியும் ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருக்காரு. இந்த மோட்டார் ரேசிங் பயணத்தை ஒரு அட்டென்ஷனுக்காக நான் எடுக்கலை, ஒரு டிசிப்ளின், கரேஜ், ஒரு குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜேர்னி மூலமாக என்னைய எனக்கே நான் ப்ரூவ் பண்ணிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து ஏஜ் ஆயிடுச்சு, இல்லை பயம் இருக்குது, நிறைய வந்து டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தயங்கி போய் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கணும், அவங்களுக்கு நான் ஒரு ரோல் மாடலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ரேசிங் ஜேர்னியை நான் மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் அவருடைய ஒய்ஃப் ஷாலினி அவங்களுக்கும் குழந்தைகளுக்கும் வந்து thank பண்ணி அவங்க தான் என்னுடைய பில்லர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ajith தன்னுடைய அம்மா, அப்பா, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த சமயத்தில் வந்து thank பண்ணியிருக்காரு. நான் பல சமயத்தில் அதிகம் வெளியே வராமலும் பேசாமலும் இருக்கலாம், ஆனால் சினிமா மட்டும் இல்லை, மோட்டார் ரேஸ்லையும் முழு கவனம் செலுத்தி உங்களை நான் மகிழ்விக்க தவறியதில்லை. என்னுடைய நிறை குறைகள் எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு இந்த 33 வருடங்கள் என் மீது அன்பு வைத்து கொண்டாடியதற்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு என்னென்னைக்குமே உண்மையாக இருக்க முயற்சிப்பேன், உங்களுடைய அன்பும் ஆதரவும் சினிமாவுக்கும் ரேசிங் கரியருக்கும் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்டு ஃபைனலாக அவருடைய ஆஸ் யூஷுவலான பஞ்ச் லைன், அதாவது லிவ் அண்ட் let live, அதாவது வாழு வாழ விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பஞ்ச் லைனோட இந்த ஒரு அறிக்கை எண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து அவருடைய ஃபேன்ஸ் எல்லாம் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் 33 years of அஜித்திசம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஹேஷ்டேக் தான் இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு அண்ட் விஷஸும் போயிட்டுருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் ஹைலைட்டாக ajith வந்து இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஷிப் டே இல்லையா, ஸோ அதனால தன்னுடைய டிரெக்டர்ஸ் ஏஆர் முருகதாஸ், ஆதிக் ரவிச்சந்திரன், அனிருத் அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் அஃப்கோர்ஸ் இயக்குனர் சிவா இருக்கார் இல்லையா, ஸோ இவங்க எல்லாருக்கூடையுமே சேர்ந்து ஒரு அழகான ஒரு பிக்சர் வந்து எடுத்து அதையுமே ஷேர் பண்ணியிருக்காரு சோஷியல் மீடியாவில். ஸோ இந்த ஒரு தருணங்கள் வந்து மோர் ஸ்பெஷலாக அமைஞ்சிருக்கு ajith ஃபேன்ஸுக்கு. ஸோ நம்மளுடைய சேனல் சார்பாகவும் ajith அண்ட் அவருடைய கரியருக்கும் வந்து விஷஸ் சொல்லிக்கலாம். ஸோ நீங்களுமே உங்களோட விஷஸை மறக்காமல் கமெண்ட்டில் எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சேனலை Subscribe பண்ணுங்கள்.